ASA nursery மல்லிகைப்பூ விவசாயம் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த மல்லிகைப்பூ செடி விவசாயம் பண்ண போகிறேன், எனக்கு நாற்று தேவைப்படுது அப்படின்னு யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா வந்து இந்த கீழே நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் நாற்றை வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எப்படி நாற்று உற்பத்தி பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற எல்லா நாற்றுமே வந்து இயற்கையான முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நாற்று எங்களுக்கு சொந்த தாய் செடி இருக்குது. எங்கள் சொந்த தாய் செடி வெட்டி நாங்கள் பதியை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்தில் அக்காள் மடம் பகுதி. இங்கே மட்டும்தான் வந்து இயற்கையான முறையில் நாங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்று எப்படி நல்லா உழைச்சிச்சு வந்துச்சோ அதே ரகத்தை நாங்கள் இப்போ நாற்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் நாற்று பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் வரையும் கேரண்டி எங்கள் நாற்று. ஏன்னா வந்து எங்கள் நாற்றை வந்து நாங்கள் இயற்கையான ஆட்டு உரம் போட்டு இப்படி தான் வளர்க்குறோம். நாங்கள் செடி எங்கள் நாற்று இயற்கையான முறையில் போ வளர்க்குறோம். அதே மாதிரி எங்கள் பதியை வந்து இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா விவசாயிகளுக்கும். உங்களுக்கு தரமான நாற்று கலப்படமே இல்லா கலப்படமே இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.